வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி இருநூத்தி இருபதில் ஆறு தக்ஷகாண்டம் பத்தொன்பது வீரபத்திர படலம் என்ற திருவுத்தங்களை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலார் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் தக்ஷ காண்டம் வீரபத்திர படலம். அந்த வெள்ளை எமையாளுடைய அண்ணல் அகிலம் தந்த மங்கை தனதன்பினை வியந்து தளரும் சிந்தை கொண்ட செயல் முற்றியிடுமாறு சிறிதே புந்தி உள்ளுற நினைந்த நன் நினைந்த பொழுதே. பொன்னின் மேருவின் இருந்திடு பொலங்கு வடலாம் மின்னும் வெள்ளி முளை மேற்கொடு விளங்கியதென மன்னு தன் சுடர் மதிக்குறை மிலைச்சு மவுலி சென்னி ஆயிரமும் வான்முகடு சென்று ஒளிரவே. விண்தலம் தனில் இலங்கு சுடரின் மிடலினைக் கண்டலந்தர ஒதுங்குவன போர்க்கதிருலா மண்டலம் திகழ் முகந்தொறும் பயங்கு பணியின் குண்டலங்களினை கொண்ட குழை கொண்டு உலவவே. ஆன்ற திண்கடல் பரந்திட இறந்ததனிடை தோன்றுகின்றதொர் மடங்கல் வலி என்று தொலைய மூன்று கண்கள் முகமாயிரமுமேவி முனிவால் கான்ற அங்கிகளின் அண்ட முழுதும் கரியவே. சண்டமாருதமும் அங்கியும் ஒதுங்கு தகவால் துண்ட மீதுறும் உயிர்ப்புடன் எழுந்த சுடுதி அண்ட கோளமுடன் அப்புறமுமாகி அழியா கொண்டலூடு தவழ் மின்னுவெனவே குலவவே. மலரின் வந்துரையும் நான் முகன் முகுந்தன் மகவான் புலவர் தம் புகழ் அனைத்தையும் நுகர்ந்த பொழுதில் சில ஒழுங்கொடி தழின்புடைகள் சிந்தியனவே இலவு செய்த பிறை வாழிய இரு நின்றிலகவே. துண்ட மீதின் அழலோ இதழின் வீழ்ந்த சுசியோ மண்டு தீவிழிகள் கான்ற கனலோ மனமிசை கொண்டதோர் வெகுளியாகிய கொடுந்தழலதோ எண்டி சாமுகமுமாகி அடுகின்றது எனவே.
தண்டலின்றுரையும் ஆவிகள் வெறீயித் தளரமேல் அண்டரண்ட நிறை வெண்டிட அவற்றிடையுறும் தெண்டிரை கடல் கலங்க அடல் உற்ற சிவனின் கொண்ட ஆர்ப்பு முழுதெண்டிசை குலாய் நிமிரவே. தராதலம் கண் முழுதுண்டு மிழுகின்ற தகை சேர் அராவினம் கடமையங்கடகமங்கதமொடே விராயமென் தொடிகளா விடுபு விண்ணுற நிமிர்ந்து இராயிரம் கொள் புயமெண்டி செய்யலாம் செரியவே. பரத்தின் மேதகைய வேதன் முதலான வலியோர் சிரத்தின் மாளிகை அடுக்கல் அவரென்பு செறிபூண் பெருத்த கேழலின் மறுப்பினுடன் ஆமை பிறவும் உரத்தின் மேவு புரி நூலொடு பெயர்ந்து ஒளிரவே. குந்தம் வெம்பலகை தோமரமெழுக்குலிசம்வாள் செந்தழற்கழுமுள் சூலமொடு பீலி சிலை கோல் முந்து தண்டம் அவிராழிவசியால முதலாம் அந்த மெல்படைகள் அங்கைகள் தொறும் குலவவே. ஐயமாழை தனின் மாமணியினாகி அறிவார் செய்யலாது வரு பேரணிகளோடு சிவனே பையுலாவு சுடர் வெம்பணிகளான பணியும் மெய்யலாமணியிடம் தொறும் இடைந்திலகவே. நெஞ்சலம் சலமரும் பிறவி நீடு வினையின் சஞ்சலம் சலமகன்றதனதன்பர் குழுவை அஞ்சல் அஞ்சலெனும் அஞ்சொலென விஞ்சு சரணமேல் செஞ்சிலம் பொடு பொலங்கழல் சிலம்ப மிகவே. அந்திவான் பெருமேனியன் கரை மிடரணிந்த எந்தை தன் வடிவாயவன் நுதல் விழியிடையே வந்து தோன்றியே முன்னுற நின்றனன் மாதோ முந்து வீரபத்திரனெனும் திரளுடை முதல்வன். அங்க வேலையில் உமையவள் வெகுளியால் அடல் செய் நங்கையாகிய பத்திர காளியை நல்க செங்கையோர் இரண்டாயிரம் பாதி செம்முகமாய் துங்க வீரபத்திரன் தனை அடைந்தனள் துணையாய். எல்லை தீர்த்தரு படைக்கலத் திரையும் அவ்விரைவர் புல்லுகின்றதோர் திரளுடை துணைவியும் போல தொல்லை வீரனும் தேவியும் மேவரு தொடர்வை ஒல்லை காணுரா மகிழ்ந்தனர் விமலனும் உமையும். தன்னை வந்தடை பத்திரை தன்னொடு தடந்தாள் மன்னுவார்கழல் கலித்திட வலஞ்செய்து வள்ளல் அன்னை தாதையை வணங்கியே அவர் தமை நோக்கி முன்ன நின்று கை தொழுதனன் இவை சில மொழிவான். மாலையன் தனை பற்றி முன் தந்திடோ மரவெங்கால நாவியை முடித்திடோ அசுரரைக் களைகோ மேலை வானவர் தம்மையும் தடிந்திடோ வேலை ஞாலம் யாவையும் விழுங்குகோ உலகெலா நடுக்கோ மன்னு உயிர் தொகை துடைத்திடோ வரம்பிலவாகித் துண்ணும் மண்டங்கள் தகர்த்திடோ நுமது தூமலர்த்தாள் செந்நீர் கொடேயாவதொன்றென்னினும் செய்வன் என்னை இங்கு நீர் நல்கியதெப்பணிக்கு என்றான். என்ற வீரனை நோக்கியே கண்ணுதல் எம்மை அன்றி வேள்வி செய்கின்றனன் தக்கன் அவ்விடை நீ சென்று மற்றெமதவியினைக் கேட்டி அத்தீயோன் நன்று தந்தனனே எனின் இவ்விடை நடத்தி. தரிதலின்றெனின் நனையவன் தலையினைத் தடிந்து பரிவினால் அவன் பால் உருவோரையும் படுத்து புரியும் எச்சமும் கலக்குதி அங்கது பொழுதின் வருதும் ஆயிடை ஏவுதி என்றனன் வள்ளல். அந்த வேளையில் பத்திரை தன்னொடும் மடலின் முந்து வீரன் அவ்விருவர் தம் பதங்களின் முறையால் சிந்தை அன்புடன் வணங்கியே விடை கொண்டு சிவனை நிந்தை செய்தவன் வேள்வியை அழித்திட நினைந்தான். உன்னி மற்றவன் நீங்கியே ஆற்றவும் உறுத்து தன்னுயிர்ப்பினால் அளவையில் கணங்களைத் தந்து துன்னுகின்ற மெய் வியர்ப்பினால் சிலவரை தொகுத்து வன்னி போல் மயிர்கால் தோறும் சிலவரை வகுத்தான். மொழியினிற் பல பூதரை அளித்தனன் முளரி விழியினில் பல பூதரை அளித்தனன் வேணி உழியினில் பல பூதரை அளித்தனன் உந்திச் சுழியினில் பல பூதரை அளித்தனன் தூயோன். தோளில் எண்ணிலா வீரரை அளித்தனன் சுவையின் கோளின் எண்ணிலா வீரரை அளித்தனன் குளிர் பொற்றாளில் எண்ணிலா வீரரை அளித்தனன் தடக்கை வாளில் எண்ணிலா வீரரை அளித்தனன் வலியோன். கையினிற் சில பூதரை அளித்தனன் களத்தில் வெய்ய மார்பினிற் கன்னத்தில் சிலவரை விதித்தான். ஐயதோர் முழந்தாள் தனில் சிலவரை அளித்தான். குய்ய மீதினில் ஊருவில் சிலவரை கொடுத்தான். இன்ன தன்மையில் வீரபத்திரனெனும் இறைவன் தன்னை நேர்வரும் எண்ணிலா வீரரை தந்து துன்னுகின்றொழிப்பத்திரை என்பதோர் துணைவி அன்ன பண்பினில் காளிகள் தொகையினை அளித்தாள்.
வீரபத்திர உருத்திரன் வேறு வேறளித்த சாரதர் குளங்கோர் சிலர் நீ நிறந்தழைப்போர் கோர பத்திரம் மணிக்கலன் மின்னு விற்புலவ காரெனப் பொலிந்து உருமெனக் கழறுகின்றனரால். அக்கு மாலையும் மணிகளும் உடுக்கள் போல் அவிர தக்க வானிலாய இருகள் பிறையெனப் பயில மிக்கு நீடிய வடிவினராகியே மேலாம் செக்கர்வானெனச் சேர்ந்தெழு பூதர்கள் சிலரே. அண்டரைத் தொலைவித்திடும் வீரனை அடைந்தோர் பிண்டமுற்றும் வான் நிறத்தினர் பூதரில் பெரியோர் பண்டிரைத்தொரு முனிமகன் பின்தொடர்பாலின் தெண்டிரைக் கடல் தொகையெனக் கிளர்ந்தனர் சிலரே. வெம்பொன்மேனியர் அணுகுரின் அவர் தமை விரைவில் பைம்பொன்மேனியராக்குமத் திருநிழல் பரப்பி அம்பொன் மார்புடை முகுந்தனில் வடிவுடையவராய் செம்பொன் மால்வரை நிறையெனத் தோன்றினர் சிலரே. மேயவான் பசப்பூர் தருமேனியராகி காயமித்துணை எனப்படாக் கணக்கினராகி மாயர் கண் துயில் சேக்கையைத் தங்கனே வகுத்து சேய தொன்மரத் தொகையெனக் கெழி ஈனர் சிலரே. அங்கவர்க்குள் அடல் விடை ஆனனம் அங்கவர்க்குள் அடல் விடை ஆனனம் தங்கி நின்று தயங்கினர் ஓர் சிலர். பொங்கு சீற்றப் பொருதிரல் வாலுளைச் சிங்கமா முகமாய்த் தெளித்தார் சிலர். குழைகொள் கையுடைப்போர் வலியாளியின் முழைகொள் மாமுகமாகி மொய்த்தார் சிலர். வழுவையானனம் மன்னினர் ஓர் சிலர் உழுவையின் முகமாகியுற்றார் சிலர். அலை முகப்பரியானனம் எய்தியே கொலை முகத்து குழி ஈயினர் ஓர் சிலர். மலை முகத்து மறை களிறு எண்குடன் கலை முகத்து கவினடைந்தார் சிலர். இணையர் தங்குழு எண்ணில அன்னர் கைப்புனைய நின்ற பொறுபடை எண்ணில வினை கொள்வன்மையும் வீரமும் இற்றென நினைவதற்கரிதெங்கன் நிகழ்த்துகேன். கையில் எண்ணில் படையினர் காய்கனல் செய்ய பூணினர் தீக்கலுள் கண்ணினர் வெய்ய சொல்லர் வெறுவரு மேனியர் வையம் யாவும் அடுக்குறும் வாயினார். கட்டு செஞ்சடை கற்றையர் காய்ந்தெழு நெட்டழக்கு நிகர்வரு நாவினர் வட்டி மாலைகள் மானும் எயிற்றினர் தொட்ட மூவிலை சூலம் துளக்குவார். துண்ட மீது சொரிதரும் தீயினர் அண்ட கூடம் அலைத்திடும் கையினர் சண்டமாருதன் தாழ்க்கும் செலவினர் உண்டு போரென்றுளந்தளிப்பெய்துவார்.
மடித்த வாயினர் வானவர் என்பினால் தொடுத்த கண்ணி துயல் வருமார்பினர் தடித்த தோழர் தனித்தழல் எண்ணினும் பிடித்து நுங்கும் பெரும் பசி மிக்குளார். நச்சில் தீயவர் நானில மங்கையும் அச்சுற்றெஞ்ச அடிகள் பெயர்த்துளார். கச்சைத் தோல்மிசை கட்டிய தட்டியர் உச்சிட்டம் என்றுலகினை உண்கிலார். சூழியானை துவன்றிய மால்வரை பாழியாகப் படர் செவிவாயினர் ஊழி மாருதம் உட்கும் உயிர்ப்பினர் ஆழியாக அகன்ற அகட்டினார். ஆழ்ந்த சூர்பசுங்கண்ணர் அடித்துணை தாழ்ந்த கையர் தடக்குறும் தாளினர் வீழ்ந்து மிக்க வியன் அதரத்தினர் சூழ்ந்த பூதத் தொகையினர் யாவரும். பத்தகை நின்றிட அண்ணலுடன் சேர் பத்திர காளி பயந்திடுகின்ற கத்து கடற்புரை காளிகள் தம்மை இத்துணையே என எண்ணரிதாமால். அந்தமில் பல்படை அங்கையில் ஏந்தி உந்திய தும்பைகள் உச்சி மிளைச்சி சுந்தரமெய்திய தோற்றமதாகி விந்த எனச் சிலர் மேவினர் அன்றே. தோளின் மிசைத்திரிசூலம் இலங்க கோளில் உயிர்ப்பலி கொள்கலன் ஏந்தி தாளிடை நூபுர சாலமிலங்க காளிகள் போர் சிலர் காட்சி மலிந்தார். வாகினி எங்குளவென்றிட மல்கு மோகினி போர் சிலர் மொய்த்தனர் மாயச் சாகினி போல் சிலர் சார்ந்தனர் அல்லா யோகினி போல் சிலர் உற்றனர் அம்மா. அயிருரு அண்டம் அனைத்தையும் எற்றா உயிரவி நுங்கிய உன்னி எழுந்தே செய்ரவியாது தெளித்திடுதொன்னாள் பைரவி போர் சிலர் மன்னினர் மாதோ. நீடலை மாலை நிலத்திடை தோயாடுரு பாந்தள் அணிக்கலன் மின்ன ஈடுரு வானுரும் ஏரென ஆர்த்தே மோடிகளாமென மொய்த்தனர் சில்லோர். இவ்வகை மாதர்கள் யாவரும் வெவ்வேறைவகை மேனியராய் வதனங்கள் கைவகை எண்ணிலராய் கவின் மாட்சிச் செவ்வியராய் செருமேற்கிளர்கின்றார். கணந்திகழ் அனைய பூதர் காரிகை மார்கள் யாரும் அணங்குரு காளி தன்னோடாண்டகை வீரன் தாளில் பணிந்தனர் பரசி அன்னார் பாங்கரில் விரவிச் சூழ்ந்து துணங்கை கொடாடிப் பாடித் துள்ளியே போதல் உற்றார். ஈட்டமிக்கெழுந்து செல்லும் இன்னதோர் பூதர் தம்மில் மோட்டிகள் பானு கம்பன் முதலிய கணங்கள் முத்தி வீட்டுடை தலைவனான வீரபத்திரன் முன்னாகி ஈட்டுடை பல்லியங்கள் யாவையும் இயம்பி சென்றார். கொண்ட பேராற்றலோடும் குலவிய வீரன் தன்பால் அண்டமேல் உறிஞ்ச பல்வேறணி பெரும் கவிகை கொண்டும் விண்டுலாங்கவரி ஈட்டம் வீசியும் சேரலுற்றார். தண்டனே பினாகி சிங்கன் ஆதியாம் தருகட்பூதர் பாசிழை மகளிர் சில்லோர் பத்திரை பாங்கராகி தேசுடை கவிகை ஈட்டம் திருநிழல் பரப்ப ஏந்தி மாசரு கவரி வட்டம் வரம்பில இரட்டிப் பல்வே ராசிகள் புகன்று செம்பொன் அணிமலர் சிதறிப் போந்தார். படர்ந்திடு புணரி போல பார்முழுதீண்டித்தானை அடங்கலும் ஆர்க்கும் ஓதை அகிலமும் செறிய விண்ணும் உடைந்ததவ்வண்டங்கொல்லோ உதுகொலோ இதுவோ என்னா மிடைந்த பல்லண்டத்தோறும் விதிர்பொடும் விளம்பல் உற்றார். பூழிகள் எழுந்த அம்மா புவியலாம் பரவித் தொல்பேர் ஆழியும் அடைத்து வான்பு கச்சுதன் பதங்காரேகி ஊழியின் முதல்வனார்க்கும் ஒலியினால் உடைந்த அண்டப்பாழிகள் தோறும் முற்றெல்லா புவனமும் பரந்த அன்றே. அங்கெழு பூழி தன்னால் அவர் விழி கலுழும் தீயால் செங்கையிற் படைகள் தேய்ப்பச் சிதறிய கனலால் வையம் எங்கனும் எரிகள் துன்னி இரும் புகைப்படலம் ஈண்டி கங்குலும் பகலும் காணா கடைப்பகல் போன்றதன்றே. இப்பெரும் தானை சூழ எம்பிரான் எழுந்து சீற்றத் துப்புடன் ஏகித் தக்கன் தொல்மகம் புரியும் சாலை வைப்பினை அணுகித்தன் பால் வருபடைத் தலைவர் கொன்று செப்பினன் என்ப மன்னோ சேணுருமேரு நாண. பத்தலர் புறமூன்றட்ட பரமனை இகழ்ந்து நீக்கி சிற்றினம் பொருளென்றுன்னிச் சிறுவிதி என்னும் தீயோன் இற்றிடு நெறியால் வேள்வி இயற்றும் இச்சாலை வாயில் சுற்றொடு சேமம் செய்து துயக்கரக் காத்திரென்றான். என்றலும் தானையோர்கள் எயிற்புறமுற்றும் சூழ்ந்து நின்றனர் வானினோடு நெருங்கினர் வாய்தல் தோறும் சென்றனர் கொடிய தக்கன் சேனையாய் எதிர்ந்தோர் தம்மை கொன்றனர் அவர் ஊன் துய்த்துக் கூற்றனும் உட்கார்த்தார்.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.